ஆர்த்தி ரவிமோகன் விவாகரத்து வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் சமீபத்தில் நடிகர் ரவிமோகன் பாடகி கெனிஷாவுடன் ஜோடியாக ஐசரி கணேஷ் மகளின் திருமண நிகழ்வில் கலந்து கொண்டது பேசு பொருளாகி இருந்தது. இந்த நிலையில் இவர்கள் குறித்து தற்போது பிரபலம் ஒருவர் வெளியிட்டிருக்கும் பதிவு இணையத்தில் வைரலாகி வருகிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Jayam Ravi என்ற தனது பெயரை ரவி மோகன் என்று மாற்றியதோடு தனது மனைவி ஆர்த்தியை பிரிவதாக நடிகர் ரவி மோகன் கடந்த ஆண்டு அறிவித்திருந்தார். இது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதையடுத்து அவர் தோழி கெனிஷாவுடன் இருக்கும் புகைப்படங்கள் வைரலானது. இவர்கள் காதலர்கள் என்று கூறப்பட்ட நிலையில் தாங்கள் நண்பர்கள்தான் என கூறினர். ஆனால் அதே பெண்ணுடன் தற்போது ரவி மோகன் காதல் உறவில் இருப்பதாக கூறப்படுகிறது. தனக்கு விவாகரத்து வேண்டுமென ஒரு பக்கம் ரவி மோகன் போராட, நான் இருக்கும் வீட்டை அவர் காலி செய்ய சொல்வதாக ஆர்த்தி இன்னொரு பக்கம் அறிக்கையை வெளியிட்டார். தன்னை கொடுமைப்படுத்தியதால் தான் குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய நிலை வந்தது என்று ரவிமோகன் இன்னொரு அறிக்கையின் மூலம் விளக்கம் கொடுத்தார். அதன் பிறகு முதல் முறையாக ஆர்த்தியின் அம்மா சுஜாதா விஜயகுமார் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதில் தான் இன்னும் தனது மருமகன் ரவியை மகனாக நினைப்பதாகவும் இப்போதும் அவர் குடும்பத்துடன் மீண்டும் வந்து இணைந்து வாழ வேண்டும் என்று விரும்புவதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பாடகி சுசித்ரா சமீபத்தில் 4 வீடியோக்களை தனது இன்ஸ்டாகிராம் தளத்தில் வெளியிட்டிருந்தார். அதில் ரவிமோகனுக்கு எதிராக பேசிய பிரபல யூடியூபரான அகமத் மீரானுக்கு கண்டனம் தெரிவித்தார். மேலும் தற்போது ஒரு பதிவையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அதில் ஆர்த்தி ரவிமோகனுக்கு தெரியாமல் ஒரு பிரபல நடிகருடன் உறவில் இருந்ததாக கூறியிருக்கிறார். ஆர்த்திக்காக அவர் பதிவிட்டுள்ள இன்ஸ்டாகிராம் பதிவில், உங்களுக்காக வேலை செய்ய நீங்கள் அகமத் மீரான் போன்ற சிலரை வைத்திருப்பதாக கூறியிருந்தார். மேலும் அகமத் மீரானுக்கு ஒரு கேள்வி வைத்த அவர், எத்தனையோ பேசும் நீங்கள் ரவிக்கு தெரியாமல் ஆர்த்தி தனுஷுடன் உறவில் இருந்ததையும் இப்போதும் அந்த உறவை தொடர்ந்து வருவதையும் எப்போது வெளியே கூறப் போகிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார். இது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமீப காலமாக தொடர்ந்து பல நேர்காணல்களை கொடுத்து வரும் பாடகி சுசித்ரா பிரபலங்கள் தனுஷ், த்ரிஷா, கமல்ஹாசன் உள்ளிட்டோர் குறித்த அதிர்ச்சிகரமான தகவல்களை கூறி வந்தார். ஆனால் அவர்கள் யாரும் இதற்கு ரியாக்ட் செய்யவில்லை. சுச்சி இப்படி தொடர்ந்து பேசுவதில் எது உண்மை எது பொய் என்றே தெரியவில்லை என பலர் கூறுவதுண்டு. இந்த நிலையில் தற்போது அவர் வெளியிட்டிருக்கும் இந்த பதிவும் உண்மையா இல்லையா என்பது தெரியவில்லை.